Lanjam Thavir Nenjam Nimir இன்றைய சிறப்பு செய்தி அறிக்கை. பல கட்சிகள் பங்கேற்பு உள்ள தேர்தல் அரசியல் கொண்ட மக்களாட்சி நாடு இந்தியா. இங்குள்ள அரசியல் கட்சிகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு அந்த கொள்கைகளின்படி தங்கள் நோக்கத்தை அடைவதே அரசியல் கட்சிகளின் இலக்காக இருக்கும். தங்கள் கொள்கைகள், நோக்கங்கள், இலக்குகள் ஆகியவற்றை அடையும் வழிகள் ஆகியவற்றை விளக்கியே ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தேர்தலில் மக்களிடம் பரப்புரை செய்யும். சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் என ஒவ்வொரு தேர்தலும் வரும்போது அரசியல் கட்சிகள் தேர்தலில் அறிக்கையை வெளியிடுவது உண்டு. வாக்காளர்களை கவர்வதற்காக நிறைவேற்ற முடியாத பொய்யான வாக்குறுதிகளை தேர்தல் அறிக்கையில் கூறி சில அரசியல் கட்சிகள் ஏமாற்றுவது உண்டு. மக்கள் நலனில் அக்கறை கொண்ட அரசியல் கட்சிகள் பொய்யான உறுதிமொழிகளை தவிர்த்து நாட்டின் நிதி நிலைக்கும் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஏற்றபடி நிறைவேற்றக்கூடிய உறுதிமொழிகளை கொடுக்கின்றன. நல்ல கொள்கைகளையும் நல்ல நோக்கங்களையும் கொண்ட கட்சிகள் கவர்ச்சியான உறுதிமொழிகளை அளிக்காததால் மக்களின் ஆதரவை பெற முடியாமல் தேர்தலில் தோற்று போவதும் உண்டு. பல அரசியல் கட்சிகள் தலைவரின் குடும்பத்தினருக்கு பதவிகள், ஊழல் செய்து சொத்து சேர்த்தல், மக்கள் நலனுக்கு எதிரான திட்டங்கள் ஆகியவற்றை மனதுக்குள்ளேயே மறைமுகமாக வைத்துக்கொண்டு தேர்தல் அறிக்கையில் இலவச பொருள்கள் வழங்கல், உதவித்தொகை வழங்கல் உள்ளிட்ட கவர்ச்சியான திட்டங்களை வெளியிட்டு வாக்குகளை கவர்ந்து விடுகின்றன, ஆட்சியையும் பிடித்து விடுகின்றன. அக்கட்சிகளின் தலைவர்கள் தேர்தல் பரப்புரையின் போதே சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் என்று முன்னெச்சரிக்கையாக சொல்லிவிடுகிறார்கள். இருப்பினும் அரசியல் கட்சிகளின் தகுதியையும் நோக்கத்தையும் சீர்தூக்கி பார்த்து முடிவெடுக்க தெரியாத வாக்காளர்கள் இந்த பொய் அரசியல்வாதிகளின் வலையில் சிக்கி விடுகின்றனர். ஒவ்வொரு தேர்தலின் போதும் ஆளுங்கட்சியும் முன்பு ஆண்ட கட்சியும் தாங்கள் ஊழல் செய்து சேர்த்து வைத்திருக்கும் பணத்தின் ஒரு பகுதியை வாக்காளர்களுக்கு பகிர்ந்தளிக்கின்றனர். குடிகார வாக்காளர்களுக்கு வேட்புமனு தாக்கல், வாக்குப்பதிவு நாள், வாக்கு எண்ணிக்கை நாள், வெற்றி விழா, பதவியேற்பு விழா என்று பல்வேறு நாட்களில் இலவசமாக சாராய பாட்டில்கள் வழங்கப்படுகின்றன. பணத்தையும் சாராய பாட்டிலையும் பெற்றுக்கொண்ட வாக்காளர்கள் மதிமயங்கி பொய்யான உறுதிமொழிகளை வழங்கும் அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்களுக்கு வாக்களிக்கின்றனர். தேர்தலில் வென்று ஆட்சியை பிடிக்கும் கட்சியினர் சொன்ன உறுதிமொழிகளை நிறைவேற்றுகிறார்களோ இல்லையோ, சொல்லாமல் மனதுக்குள்ளே மறைமுகமாக வைத்துள்ள திட்டங்களை ஒவ்வொன்றாக செயல்படுத்த தொடங்குகிறார்கள். அந்த சூழலில் பணத்தையும் சாராய பாட்டிலையும் கையூட்டாக பெற்றுக்கொண்டு வாக்களித்த வாக்காளர்கள் வெற்றி பெற்ற வேட்பாளரிடமோ அவர் சார்ந்த அரசியல் கட்சியிடமோ தங்கள் நியாயமான கோரிக்கைகளை கூட சொல்ல முடியாமல் தவிக்கின்றார்கள். ஏனென்றால் எதையும் பெறாமல் வாக்களித்திருந்தால் அதற்கு கைமாறாக தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றச் சொல்லி நெருக்கலாம். ஆனால் வாக்களிக்கும் முன்பே கையூட்டாக பணத்தையும் சாராய பாட்டிலையும் பெற்றுக்கொண்டவர்கள் எந்த முகத்தை கொண்டு கோரிக்கைகளை நிறைவேற்றும்படி கேட்க முடியும்? கைமாறாக எதையும் பெறாமல் வாக்களிக்கும் நேர்மையான வாக்காளர்களும் ஊழல் பெருச்சாளிகளான சட்டமன்ற உறுப்பினரிடமும் நாடாளுமன்ற உறுப்பினரிடமும் நாம் ஏன் கைகொட்டி தலையை சொரிந்து கொண்டு நிற்க வேண்டும் என்று எண்ணி தங்கள் கோரிக்கையை வைக்க தயங்குகின்றனர். அரசியல் கட்சிகளும் அவற்றின் வேட்பாளர்களும் தேர்தல் காலத்தில் பக்கம் பக்கமாக விளம்பரம் வெளியிடமும் வேட்புமனு தாக்கல் தொடங்கி பரப்புரை முடியும் வரை தங்கள் பரப்புரையையும் பயண திட்டத்தையும் தொடர்ந்து செய்தியாக வெளியிடவும் ஒளிபரப்பவும் லட்சக்கணக்கில் தொடங்கி பல கோடி வரை ஊடகங்களுக்கு கணக்கு வைத்தும் கணக்கில் காட்டாமலும் கொடுக்கின்றனர். பெற்றுக்கொண்ட செய்தியாளர்களும் ஊடகங்களும் வெற்றி பெற்ற வேட்பாளரின் தவறுகள், ஊழல்கள், அட்டூழியங்களை செய்தியாக வெளியிட்டு மக்களிடம் கொண்டு சேர்ப்பார்கள் என்று எப்படி நம்ப முடியும்? பணம் பெற்றுக்கொண்டு வாக்களித்த வாக்காளர்களைப் போலவே பணம் பெற்றுக்கொண்டு விளம்பரமும் செய்தியும் வெளியிட்ட ஊடகங்களும் கையறு நிலையிலேயே இருக்கின்றன. தேர்தல் அறிக்கையில் சொல்லாத மறைமுக செயல் திட்டத்தை ஆளுங்கட்சி செயல்படுத்தும் போது தட்டி கேட்க முடியாத பொதுமக்கள் அடுத்த ஐந்தாண்டுக்கு குமுறும் எரிமலையாகவே சினத்தை உள்ளே அடக்கி வைக்கின்றனர். அடுத்த தேர்தலில் எரிமலையாக வெடித்து ஆளுங்கட்சியை தோற்கடிக்க வேண்டும் என்று எண்ணி இருக்கின்றனர். ஆனாலும் சாதி, மதம், இனம் பார்த்து வேட்பாளரை நிறுத்துதல், பணம், சாராயம், இறைச்சி விருந்து ஆகியவற்றால் அவர்களை குளிர்வித்தல் ஆகிய வேலைகளில் ஆளுங்கட்சி இறங்குகிறது. இதனால் ஜனநாயகம் பணநாயகத்தால் தோற்கடிக்கப்படுகிறது. இதுவே உண்மை. அரசியல் கட்சிகளின் இந்த ஏமாற்று வலையில் வீழ்ந்திடாமல் நாட்டையும் மக்களையும் காக்கும் நல்லவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்துவது மக்கள் நலம் நாடுவோரின் கடமையாகும். இந்த சிறப்பு செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.